Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் கூட தேவனுடைய வார்த்தையை நம்ம கவனிக்க வந்திருக்கோம். இந்த தேவனுடைய வார்த்தையிலிருந்து தேவன் நமக்கு என்ன வெளிப்படுத்துகிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் பாருங்க, நம்மளோடு கூட இடைப்படுகிறார் வேதத்து மூலியமாக. அந்த வேத வார்த்தைகளை நாம் பிடித்து கொண்டு தேவனுக்கு சாட்சிகளாய் வாழ வேண்டும். இப்பொழுது கூட பாருங்க, இந்த மாதங்களில் தேவ பிள்ளைகள் ரொம்ப ஆயத்தமாக இருக்குங்க. எதுக்குன்னா கிறிஸ்துமஸ் கொண்டாட போகிறோம். கிறிஸ்துமஸ் நாள் வரப்போகுது. இந்த கிறிஸ்துமஸில் என்னுடைய காரியங்கள் என்ன இருக்க வேண்டும், நான் என்ன செய்ய வேண்டும் பாருங்க. இன்னைக்கு நிறைய பேர் பாருங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் குடும்பங்களில் பிள்ளைகள்லாம். ஆனால் தகப்பன் தாய்க்கு கொஞ்சம் வேதனையாக இருக்கும். என்னென்னா பணம் இல்லை, அந்த பிள்ளைகளுக்கு நல்ல ட்ரெஸ் எடுத்துக்கணும், இவன் இதை கேட்குறான் அவன் இதை கேட்குறான்னு சொல்லிட்டு பலவிதமான காரியங்களுக்கு கவலைப்படாத, கர்த்தர் உன் தேவையை சந்திப்பார், உன் தேவன் உன் தேவையை சந்திப்பார். அவருடைய பிறந்த நாளுக்கு அவர் உனக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். நம்ம அதை என்ன வேண்டும், நான் தான் எப்படி எடுக்கணும், இதை பண்ணணும் அதை பண்ணணும், அப்பா எனக்கு உதவி செய்யுங்க, இந்த பிள்ளைகளுக்கு நான் ஏதாவது எடுத்து கொடுக்கணும், இந்த பிள்ளைகள் அந்த நாளில் மனமகிழ்ச்சியாக இருக்கணும், உங்களுடைய நாளை என்ன பண்ணுவாங்க சந்தோஷமாக கொண்டாட வேணும். நீங்கள் பிரயாசப்படுங்க, தேவனிடத்தில் முறையிட்டு பாருங்கள், தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். கர்த்தருடைய பிள்ளைகளே பாருங்கள், இன்றைக்கி ட்ரெஸ் எடுப்பதற்கு ரொம்ப பிரயாசப்படுகிறோம். அதனால் ஆலயத்துக்கு போகிறதுக்கு ரொம்ப பிரயாசப்படுகிறோம். அப்படியே ஓடி என்ன பண்ணுறோம், அந்த நாளில் ஒரு மகிழ்ச்சி முடிஞ்ச உடனே என்ன பண்ணுறோம், அங்கே போனோம் இங்கே போனோம். ஒரு கூட்டம் பாருங்கள், தேவனை சரியாக தேடுற போல் ஆக்டிங் கொடுக்க பாருங்க. இந்த கூட்டம் சினிமா தேட்டருக்கு அங்கே இங்கே ஓட்டு கிடக்கும். ஒரு கூட்டம் ஆலயத்துக்கு போயிட்டு வந்து இன்றைக்கி பீச் பார்க்கு போயிடலான்ட்டு அந்த நாள் முழுவதும் எப்படி போயிடும், மகிழ்ச்சியாக போயிடும். அந்த மகிழ்ச்சி, அந்த நாளை மகிழ்ச்சியாக கொண்டாடுவார்கள். ஆனால் அந்த நாளில் மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டியவர்கள் அந்த நாள் என்ன என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இயேசு எதற்காக பிறந்திருக்கிறார், அவர் பிறந்தவருடைய நோக்கம் என்ன, அவர் பிறந்ததுக்கான காரணம் என்ன? அவர் என் இரட்சகர், அவர் இரட்சகராய் பிறந்திருக்கிறார். இந்த இரட்சகரை நாம் என்ன வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். யோவான் நாலாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாம் வசனம் வாசி.
அந்த ஸ்திரீயை நோக்கி, உன் சொல்லின் நிமித்தம் அல்ல, அவருடைய உபதேசத்தை நாங்களே கேட்டு அவர் மெய்யாக கிறிஸ்துவாகிய உலக இரட்சகர் என்று அறிந்து விசுவாசிக்கிறோம் என்றார்கள்.
அவர் நீங்க மெய்யாகவே கிறிஸ்துவாகிய உலக இரட்சகராய் இருக்கிறாராம். அவர் உலகத்துக்கே இரட்சகர். அவர் அவர் மெய்யான கிறிஸ்துவர். கவனிங்க, உன் சொல்லி நிமித்தம் அல்ல, நாங்கள் போய் பார்த்தோம், அவர்கிட்ட பேசணும். அவர் யாரா இருக்கிறார் தெரியுமா? இந்த உலகத்துக்கே அவர் கிறிஸ்துவாய் காணப்படுகிறார். இந்த உலகத்தை ரட்சிக்க வந்த ஒரு மனிதன். அப்போ உலகத்தில் வந்த எத்தனை மனிதர்கள் வந்திருந்தாலும் அவர்களை அவர் ரட்சிக்கக்கூடியவராய் இருக்கிறார்.
வேதத்துல நீங்கள் பார்க்கலாம், அநேக இடங்கள்ல அநேக காரியங்கள்ல இரட்சகராய் வந்திருக்கிறார்கள். இந்த இரட்சகராய் வந்திருக்கிறவர்களை நீங்கள் பார்க்கும்போது பாருங்க, மோசேயை அங்கே எகிப்துக்கு ஒரு இரட்சகனாய் அனுப்பினார். அந்த இரட்சகன் ஒரு குறிப்பிட்ட நாள் நடத்தி கொண்டு வருகிறார். அந்த குறிப்பிட்ட நேரங்களில் அவருடைய சுவாபம் மாறவில்லை. அவர் ஏற்கனவே கோவப்பட்ட திரும்ப கோவப்பட்டு என்ன பண்றார் அந்த இரட்சகர் அந்த கண்மலைகிட்ட பேசின இடத்துல அடிச்சிடுவார். ஒரு சில இடங்களில் கோவப்பட்டுருவார். நான் இவங்களை அழைத்து கொண்டு வந்தா இவங்களுக்கு நான் தான் தாயா, நான் இவங்களுக்கு எப்படி நான் பால் கொடுக்க முடியுமா, இவங்க கேட்டதெல்லாம் செய்ய முடியுமா, உடனே கோவப்பட்டு ஒரு கடினமான வார்த்தைகளை பேசுவார். அப்போது அந்த இரட்சகனாய் வந்தவர் ஒரு குறிப்பிட்ட எல்லையை தாண்ட முடியாதபடிக்கு அவர் அவருடைய ஆயுசு நாட்கள் முடிந்து போகுது. அவர் பாலும் தேனும் ஓடக்கூடிய கானான் தேசத்துக்குள்ள கொண்டு போய் அவர்களை சேர்க்க முடியாதவர்களாய் மாறிவிட்டார். அந்த இரட்சகர் முடிஞ்சு விட்டார். கொஞ்ச நாள் கழிச்சு இந்த நியாயாதிபதி புஸ்தகத்தில் சிம்சோனை இரட்சகனாய் வந்திருப்பார். இந்த பெலிஸ்தீன் மக்கள் கையிலேருந்து இஸ்ரவேலை மீட்டெடுக்க வேண்டும். இஸ்ரவேல் பாவம் செய்யும்போது அங்கே மாட்டிக்கொண்டாங்க, சிக்கி கொண்டாங்க. அந்த பாவத்தில் இருக்கிற அந்த ஜனங்களை மேற்கொள்ள வேண்டிக்கு இந்த வருகிற அவர்களை கைக்கு தப்புவிக்கக்கூடிய ஒரு மனிதனாய் இரட்சகனாய் யாரை தெரிந்து கொண்டார் தெரியுமா? இந்த நஸ்ரேயனாகிய நஸ்ரேயனுடைய அவதாரம் உள்ளவராய் காணப்படுகிற இந்த சிம்சோன் பாருங்க, தலை சவரங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு வைத்து பெரிய திட்டத்தோடு வந்தவர். ஆனால் வந்தவர் ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் அவர் பாவம் செய்தவராய் அங்கே ஒரு தெலீலாள் என்ற ஒரு மகள் எடுத்து போய் படுத்து அவர் என்ன பண்ண தலை சிரைக்கப்பட்டு ஒரு அடிமைத்தனத்துக்குள்ளே போய்விட்டார். மீட்கப்பட வேண்டியவர் மீட்டு கொண்டு வரவர் அவரை மீட்க இப்போ ஆள் இல்லாத போயிடுச்சு. அப்படி மாட்டி கொண்டார். அப்போ பாருங்க, கொஞ்ச நாள் கழிச்சு இந்த ஜனங்களை மீட்டுக்கொள்ள எத்தனையோ தீர்க்கதரிசிகளாம் வந்தாங்க, அவங்களெல்லாம் மீட்க முடியல. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை உனக்காக கொடுத்தார். அவர் பூமியிலே இரட்சகராய் வந்தார். அவர் பூமியில வந்து பிறந்தார். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதி ஆகி ஒரு குமாரனை பெறுவார், அவருக்கு இயேசு என்று பெயர். நம்ம பாருங்க, அவ்வளோ பரிசுத்தமா வந்த ஒரு தேவன் பூமிக்கு வந்தார். உன்னுடைய பாவத்தை என்னுடைய பாவத்தை சுமந்து தீர்த்தார். கவனிங்க, வானசாஸ்திரிகளை வந்து பார்க்கும்போது இன்றைக்கு இரட்சகர் பிறந்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கு. அவர் பிறப்பே ரட்சிக்கக்கூடியவராய் வந்திருந்தார். அந்த இரட்சகரை நாம் நோக்கி பார்க்கவில்லை. என் வாழ்க்கையில் இத்தனை கஷ்டங்களோடு இருக்கிறேனே, இத்தனை துயரங்களோடு இருக்கிறேனே, இவ்வளோ வேதனையோடு இருக்கிறேனே, என் பாவம் தீர்க்கப்படவில்லையே, இந்த இரட்சகர் இன்றைக்கு என் குடும்பத்தில் ஒரு ரட்சிப்பை கொடுக்க வந்திருக்கிறார் என்பதை அறிய வேண்டும். ஒரு கூட்டம் போவோம் பீச்சு பார்க்குன்னு போய் நிற்கும்.
ஒரு கூட்டம் தேவையில்லாத இடங்களை நோக்கி போயிருக்கும். ஒரு கூட்டம் அந்த நாளை புது ட்ரெஸ்லேயே கழிச்சிட்டு போயிடும். ஆனால் நீயும் நானும் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? எனக்கு ஒரு ரட்சகர் பிறந்திருக்கிறார். இன்னைக்கு என் குடும்பத்தில் ஒரு ரட்சிப்பை தேவன் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இவ்வளோ நாள் நாங்கள் வேதனைப்பட உண்மை தாங்க. இந்த இருபத்தைந்தாம் தேதி பார்த்தீங்கன்னா அந்த கிறிஸ்துமஸ் நன்னாளில் என் தேவன் எனக்கு ஒரு ரட்சிப்பை கொடுக்க போகிறார். இந்த ரட்சகருடைய ரட்சிப்பு எங்கள் வீட்டுக்குள்ள ஆளுகை செய்ய போகுது. என் கணவனை கர்த்தர் இன்றைக்கு மாற்றப் போகிறார். என் மனைவியை மாற்றப் போகிறார். என் குடும்பத்தில் உள்ள பாவத்தில் இருக்கிறவர்களை விடுதலையாக்க போகிறார். நீ எண்ணி துதிக்க வேண்டும், எண்ணி தேவனை மகிமைப்படுத்த வேண்டும், எண்ணி அவரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். ஒரு கூட்டம் வேறு விதமாக என்ன பண்ண அலங்காரம் பண்ணிக்கொண்டு ஆலயத்துக்கு போயிட்டு ஆலயத்தில் பலூனு கட்டின அதை பண்ணும் இதை பண்ணும் இப்படியே ஒரு சந்தோஷமா அன்றைக்கி ஒரு டான்ஸ் கின்ஸ் எல்லாம் வச்சு அப்படியே மகிழ்ச்சி கூட போயிட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒன்று ஸ்டேட்டஸ் போட்டு உட்காந்து கிடக்கும். முடிஞ்சு போன விஷயங்களெல்லாம் பார்த்து என்ன பண்ணும், ஸ்டேட்டஸ் போட்டுன்னு உட்காந்து அதை பார்த்து நிற்கும். நல்லா இருக்குல்ல, நல்லா இருக்குல்ல, இவங்க பாரு இப்படி பண்ணிக்க, அவங்க பாரு, இதை பார்த்துருக்க ஒரு கூட்டம் இருக்கும். ஆனால் நீ எதை பார்க்கணும் தெரியுமா? ரட்சகரை பார்க்க வேண்டும். எனக்கு ரட்சிப்பு கொடுக்க வந்தவரை பார்க்க வேண்டும். எனக்காக பிறந்த இயேசு எனக்கு ஒரு ரட்சிப்பை வைத்திருக்கிறாரே, அந்த ரட்சிப்பை நான் அடைய வேண்டும். மெய்யாகவே இவர் கிறிஸ்து, உலக ரட்சகர். உலகத்துள்ள யாரா இருந்தாலும், உலகத்தில் யார் பிறந்திருந்தாலும் அவர்களை ரட்சிக்க வந்த ஒரு தேவன். நீ எந்த மொழியில வேணாலும், நீ இந்துவாரு, நீ கிறிஸ்டினாரு, இது முஸ்லீமாரு, நீ யாரா இருந்தாலும் என்ன பிரச்சனைக்குள்ள இருந்தாலும் உன்னை அவர் விடுதலை பண்ண வந்திருக்கிறார். உன்னை மீட்டெடுக்க வந்திருக்கிறார். நீ இன்னைக்கு எதுல மாட்டிக்கொண்டிருக்கிற? கடல்ல மாட்டிக்கொண்டிருக்கியா? கண்ணீர்ல மாட்டிக்கொண்டிருக்கியா? உன்னை ரட்சிக்க வந்த ஒரு தேவன். இன்றைக்கு எனக்காக அவர் பிறந்ததுனால அந்த கடல்ல இருந்து நான் ஈஸியாக வெளியே வந்துடுவேன். என் கண்ணீர்லேருந்து வந்துடுவேன், என் வியாதியிலேருந்து வந்துடுவேன், என் போராட்டத்திலேருந்து வந்துடுவேன், என் நிந்தையிலேருந்து வந்துடுவேன். ரட்சகர் எனக்காக பிறந்திருக்கிறார். ரட்சிப்பை கொடுக்கிற தேவன் ஒருத்தர் பிறந்திருக்கிறார். ஏதோ ஒரு மதத்தினருக்கு மாத்திரமல்ல ஒரு ரட்சகர், உலகத்தில் இருக்க எல்லாருக்கும் ஒரு ரட்சகராக இருக்கிறார். இவர் உலக ரட்சகர். இந்த உலக ரட்சகர் உனக்காக பிறந்திருக்கிறார். இந்த நாளை நீ நினைவு கூர்ந்து அன்றைக்கு நீ தேடுவாயனால், அன்றைக்கு அவருடைய ஆலயத்துக்கு அப்படி போவேனா, அந்த ரட்சகர் உன்னை ரட்சிப்பார். அந்த ரட்சகர் உன்னை மீட்டெடுப்பார். அந்த ரட்சகர் உனக்கு உதவி செய்ய காத்திருக்கிறார். கவனிங்க, ஆலயத்துக்கு வருகிறார்கள், குடும்ப குடும்பமாக வருவதில் ஒரு சில குடும்பங்கள். அதனால ஆலயத்துக்கு என்ன பண்ண, குடும்பமாக போக விடுத்து கிடையாது. நீ இன்னைக்கு போகாத, இதை செய்யாத. அந்த நேரத்தில் தான் ஒரு மாதிரி ஒரு காரியங்கள்லாம் குடும்பத்துக்குள்ள பிரச்சனை கொண்டு வருவான். அந்த பிரச்சனையை கொண்டு வருகிற எல்லா காரியங்களும் மாற வேண்டும். கவனிங்க, வசனத்தை வாசிங்க. ஒன்று தீமோத்தேயு ஒன்று பதினஞ்சு வாசிங்க.
பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமுமானது. அவர்களில் பிரதான பாவி நான்.
அல்லேலூயா. பாவிகளை ரட்சிக்கத்தான் இயேசு என்ன பண்ணாரா, இந்த உலகத்துக்கு வந்தார். அது உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமாய் இருக்கிறதாம். இதுதான் உண்மை. இந்த உண்மையை சொல்லி சொல்றாரு, பாவிகள பிரதான பாவி நான் என்றார். ஏன் தெரியுமா? இப்ப ரட்சகர் எனக்குரியவராய் மாறிவிட்டார். நீங்கள் நான் ஒரு நீதிமான், நான் அப்படி இருக்கிறேன் இப்படி இருக்கிறேன், உன்னை பெருமை பாராட்டாத. ரெண்டு பேரும் ஜெபம் பண்ண போனான். அதுல ஒருத்தன் சொல்றான், கவனிச்சிங்களா, நான் என்ன பண்றேன், தசமா கொடுக்குறேன், காணி கொடுக்குறேன், ஆலயத்துக்கு போறேன், அதை பண்றேன் எல்லாம் சொல்லிட்டு அவனை போல இல்லைன்ட்டான். இப்படி ஒரு நீதிமான ஆலயத்துக்கு போகிறவனுடைய பேச்சு இப்படி மாறிச்சு. இன்னொரு மனிதனோ சொல்றான், பாவியாக என் மேல கிருபையாய் இறங்கும். பார்த்தாரு, இவனல்ல அவனே நீதிமான் என்று சொன்னார். யார் ஒருவன் தன்னை பாவி என்று ஒத்துக்கொண்டு எனக்காக இரட்சகர் பிறந்திருக்கிறான்னு சொல்லும்போது அந்த மனிதனை தேவன் விடுதலையாக்க வல்லவராக்க, அந்த மனிதனுக்கு தேவன் உதவி செய்ய வல்லவராக்கிறார். அந்த மனிதனுடைய தேவையை தேவன் சந்திக்கக்கூடிய ஒரு தேவனா இருக்கிறார். இன்றைக்கு உனக்கு உதவி செய்ய அவர் காத்திருக்கிறார். உன் குடும்பத்துல பாவம் செய்துவிட்டு என் கணவன் இப்படியா குடித்து விட்டு இருக்கிறான், பாவியாய் இருக்க அந்த மனிதனுக்காகத்தான் இந்த இரட்சகர் பிறந்திருக்கிறார். என் பிள்ளை இப்படியா தவறு செய்து விட்டான், பாவியாய் இருக்கிற அவனுக்காகத்தான் அந்த இயேசு பிறந்திருக்கிறார். நான் இப்படி பாவியாய் காணப்படுகிறேன்பா, உனக்காகத்தான் அவர் பிறந்திருக்கிறார். உன்னை ரட்சிக்க அவர் பிறந்தவர், உனக்கு உதவி செய்ய பிறந்திருக்கிறார். இந்த நாள் உனக்குரிய நாள். இந்த கிறிஸ்துமஸ் அன்னைக்கு நீங்க ஆலயத்துக்கு போகும்போது தெரிஞ்சுக்கணும், இது எனக்குரிய நாள், நான் கண்டிப்பா என் ஆலயத்துக்கு போகணும், என் ரட்சகர் பிறந்திருக்கிறார், அவரை நான் காண வேண்டும். என் ரட்சகர் பிறந்திருக்கிறார், அவரை நான் பார்க்க வேண்டும். ஆசையா போ, அந்த ரட்சகர் உனக்கு உதவி செய்ய காத்திருக்கிறார். அந்த ரட்சகர் உன் தேவையை சந்திக்க காத்திருக்கிறார். அந்த ரட்சகர் உனக்கு உதவி செய்யவே அவர் பிறந்திருக்கிறார். பிறந்திருக்கிற அந்த ரட்சகரை நீ தேடி போவேனால் கர்த்தர் உனக்கு உதவி செய்வார். உன் குடும்பத்தில் எங்கள் அப்பா செய்த பாவங்கள் தங்க நான் இப்படியெல்லாம் கிடக்கிறேன், அவர் பாவம் செய்தாலும் நம்ம ரட்சகர் உன் வீட்டை தேடி வந்திருக்கிறாரு. அவர் பாவியா இருந்தார்னு தெரிஞ்சுதான் ரட்சகர் உன்னை மீட்டுக்கொள்ள வந்திருக்கிறார். எங்கள் அம்மாவுடைய பாவத்தில் தங்க நாங்கள் இப்படியெல்லாம் கிடக்கிறேன், அவங்க பாவம் செஞ்சுட்டாங்களா, அந்த பாவம் செஞ்ச குடும்பத்துக்குள் தான் இன்னைக்கு ரட்சகர் பிறந்திருக்கிறார். பாவிகளை மீட்டெடுக்கத்தான் ரட்சகர் பிறந்திருக்கிறார். இந்த பாவத்தில் இருக்கிறவர்களை மீட்டெடுக்கத்தான் அவர் பிறந்திருக்கிறார். பாவம் பாவம் சொல்லிக்காத, அந்த பாவத்தினால உன்னுடைய வாழ்க்கையில இயேசு பிறந்திருக்கிறார். இன்னைக்கு அந்த பாவத்திலிருந்து வெளிவருவதற்கு அவர் வழியை உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். உங்க முன்னோர்கள் செய்த பாவத்தினால இன்னைக்கு சாபத்தில் கட்டப்பட்டிருக்கா. இந்த சாபத்தை உடைக்க இயேசு பிறந்திருக்கிறார். இந்த சாபத்திலிருந்து மீட்டெடுக்க இயேசு பிறந்திருக்கிறார். உனக்கு அவர் உதவி செய்ய காத்திருக்கிறார். இன்றைக்கும் தேவ சமூகத்தில் காத்திருக்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நன்மை செய்ய காத்திருக்கிறார். ஆதாம் பாவம் செய்தான். இந்த ஆதாம் நிமித்த பாவம் அப்படியே கண்டினியூ ஆகி வந்துட்டே இருக்கு. எந்த மனிதனும் விடுதலாக்கப்படுறான், எல்லாரும் பிரச்சனைக்குள்ள மாறாங்க.
இந்த பாவம் அநேகருடைய வாழ்க்கையில அப்படியே கடந்து வந்துட்டே இருக்கிற நேரத்தில் மனுஷங்களா, அடுத்த மனிதனை ஒருத்தர் கொண்டு வந்து நிறுத்துறார், அந்த மனிதனும் பாவம் செய்கிறார் மாறார். இன்னொரு மனிதனை கொண்டு வர அந்த மனிதனும் பாவம் செய்கிறார். கவனிங்க, இப்படி பாவங்கள் என்ன பண்ண தொடர்ந்து வந்து கொண்டே இருக்குது. இந்த பாவங்கள்லேருந்து மீட்டெடுக்க யாருமே இல்லை. பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்க யாருமே இல்லை. பாவத்திலிருந்து உதவி செய்ய யாருமே இல்லை. பாவத்திலிருந்து வெளியில கொண்டு வரதுக்கு இன்னைக்கு யாருமே இல்லை. பார்த்தாரு பிதாவானவர், ஒரே பேரான குமாரனை நமக்காக கொடுத்திருக்கிறார். அந்த ஒரே பேரான குமாரன் பூமியிலே இரட்சகராய் பிறந்திருக்கிறார். இந்த இரட்சகர் நமக்கு உதவி செய்ய காத்திருக்கிறார். அவர் உனக்காக பிறந்த ஒரு தேவன். கவனிங்க, ஒன்று யோவான் நாலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிற எவனோ அவரை விசுவாசிப்பாரு, உன் வாழ்க்கையில் கெட்டு போக மாட்டேன். நீ கெட்டு போகாதபடிக்கு உன்னை காத்து கொள்ள ஒருத்தர் பிறந்திருக்கிறார். உன்னை மீட்டெடுக்க பிறந்திருக்கிறார். உன்னை ரட்சிக்க அவர் பிறந்திருக்கிறார். அவனிங்க அவரை கொடுத்து இவ்வளவாய் உலகத்துல அன்பு கூர்ந்தாராம். உலகத்தின் மக்கள் மேல ஒரு அன்பு கூறப்பட்ட ஒரு நாள் தான் இந்த கிறிஸ்துமஸ். உன்னை ரட்சிக்க வந்த நாள் தான் இந்த கிறிஸ்துமஸ். உன்னை விடுதலை பண்ண வந்த நாள் தான் இந்த கிறிஸ்துமஸ். உனக்காக ஒரு ராஜா பிறந்திருக்கிறார். அந்த ராஜாவை காண நீ ஆலயத்துக்கு போய் கர்த்தரை ஆராய்த்து பாரு, கர்த்தர் உனக்கு உதவி செய்வார். உன் தேவையை சந்திக்கிற ஒரு தேவன் உனக்கு அவர் உதவி செய்து உன்னை ஆசீர்வதித்து காத்து நடத்துகிறார். இந்த உடைகளால கவனிங்க, நீங்க அணிந்து கொண்ட நகையினாலே, நீங்கள் அன்றைக்கு இருக்கிற மகிழ்ச்சினால, எனக்காக பிறந்த இரட்சகரனாலே நான் சந்தோஷமா இருக்கிறேன் என்று சந்தோஷமா எண்ணிக்கொள்ளுங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக்கா. ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் கூட கிறிஸ்துமஸை கொண்டாடுகிற ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் தேவன் தாமே இடைப்படுங்க. ஏதோ ஒரு அலங்காரமாய் உடைகளை உடுத்து கொண்டு அந்த நேரத்தில் ஆண்டவரே அந்த பிள்ளைகளுடைய வீடுகளை நல்லா சமையல் செய்து சாப்பிட்டு எங்கள் சொந்தக்கெல்லாம் வர வைத்தோம் என்று இந்த சந்தோஷத்தை விட எனக்காக இரட்சகர் பிறந்திருக்கிறார். தேவன் தம்முடைய ஒரே பிற குமாரனை எனக்காக கொடுத்திருக்கிறார் என்பதை சந்தோஷமாய் அவரை எண்ணி பார்க்க, அவர் மேலே அன்பு வைக்க, அவரை ஸ்தோத்தரிக்க, அவரை துதிக்க பிள்ளைகளுக்கு கிருபை தாரும், வழிநடத்தும். பெரிய காட்சி இயேசு கிறிஸ்துவின் ஜெபித்திருக்க நல்ல பிதாவே, ஆமென். God bless you.